ஏன்னா நேம் சொல்லும் போது நான் ஃபர்ஸ்ட் இந்த டெஃப் ஃப்ராக்ஸ் பயங்கர ஸ்டைலா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப நீ செவிட்டு தவளைன்னு சொன்னல, அங்க வந்து பச்சைக்கன்னு ஒட்டிக்கிச்சு. அப்பதான் அது நம்ம ஊர் பிராண்டா இருக்கு. நான் வேற தனியா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லணுமா? சவுண்டு கேட்டீங்களா? Congratulations, so proud. இல்லை, நம்ம ஊர் பொண்ணுங்கப்பா, நம்ம ஊர் பொண்ணுங்க. அவங்களே ரேப் பண்றாங்க, அவங்களே கொரியோகிராஃப் பண்றாங்க. Fantastic. I'm so thrilled to know this. எங்கெங்க பிடிச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பிடிச்சேன்றாங்க. Instagram is opening big world for everyone. So proud. Wife வந்து நிறைய மியூசிக் வந்து தேடி தேடி இண்டி மியூசிக்காக தான் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, தமிழ்ல அவ்வளோ ரேப்பர்ஸ் இருக்காங்க, அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க. She will introduce me to lot of new music.
True, like
I have introduce you guys to my wife நினைக்கிறேன். அவங்க ஒரு பெரிய கேங் இருக்காங்க. I'm so proud. And Jeeva, fantastic.
ஏய், thanks man. எல்லாம் இவங்களோட டேலண்ட் தான், நான் ஒன்றும் பண்ணல. இவங்க சும்மா தே வந்தாங்க, அன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. One started rapping, one is dancing. So everybody has the எல்லா டேலண்ட்டும் இருக்கு. லைக் நாங்களாம் வந்து லிப், நம்மளாம் கொஞ்சம் லிப் சிங்கிங் தானே. ஸோ பட் கொஞ்சம் வியப்பாக இருந்தது when I saw ஆக்டும் பண்ணுறாங்க, they rap, they sing, and also they have so much of music knowledge. And I'm sure first of all அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்துருக்கணும், because they are the one எங்களை நம்பி they have sent them, and நிச்சயமாக to nurture them and also இந்த கேமரா லைட்ஸ் அது இது அந்த sense for sure. Last 15-20 years we been doing the same stuff. So அந்த what all techniques நம்ம வந்து விட்டோமோ அதை வந்து we are just teaching the hacks. Bro, over to you bro.
Yeah, இல்லை, every time people ask me, இல்லை வந்து சார் நான் நடிக்கணும், நான் எங்கே போய் அப்ரோச் பண்ணுறதுன்னு கேட்பாங்க. இல்லாட்டி நான் தனியாக மியூசிக் பண்ணிட்டு இருக்கேன், நான் யாரை அப்ரோச் பண்ணணும்னு கேட்பாங்க. அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மியூசிக் டேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவோம், இல்லாட்டி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு அனுப்பிச்சு விடுவோம். But now I have an address, க்ளீனாக பாயிண்ட் பண்ணி அங்கே அனுப்பிச்சு விட்டுடலாம்.
Thank you.
Because there is so much talent. எல்லாரும் வீட்டில் பசங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு 15 வயசு பையனால எல்லாமே பண்ண முடியும் சிஸ்டம்ல உட்காந்துட்டு. Like Anirudh, you seen as a child he started playing. So அப்படி நிறைய டேலண்ட் இருக்கு. And I know so many people already who been asking me, நான் யாரை போய் அப்ரோச் பண்ணணும் சார், நான் எப்படி போறதுன்னு. So I think best what you done is fantastic.
Thanks, that's the idea.
I think uncle கிட்ட இருந்து, சௌத்ரி சார் கிட்ட இருந்து, I think it's come to you also நினைக்கிறேன்.
அவர் எப்பயுமே சொல்லுவார், "டேய், பார்த்து செலவு பண்ணுங்கடா" அப்படின்பாரு.
ப்ரௌடா சொல்லிக்கலாம். கரெக்ட், காசு எடுக்கணும்ல. But it's so good.
So be ரைட்டான talent மேல நீங்க இன்வெஸ்ட் பண்ணு. ஸோ நிச்சயமா அது வந்து அதுதான் Super Good Films has been up to, and same technique with a different name.
Yeah. Yes. Nice. இல்லை, நேம் சொல்லும் போது நான் ஃபர்ஸ்ட் இந்த டெஃப் ஃப்ராக்ஸ் பயங்கர ஸ்டைலா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப நீ செவிட்டு தவளைன்னு சொன்னல, அங்க வந்து பச்சைக்கன்னு ஒட்டிக்கிச்சு. அப்பதான் அது நம்ம ஊர் பிராண்டா இருக்கு. So that way also I think you got a nice name to sell it across.
Thank you, thank you.
And all the best you guys. சீக்கிரமா உங்களுடைய ஒரு பெரிய கான்சர்ட்ல டிக்கெட்டுக்காக நாங்கெல்லாம் சண்டை போடுற அளவுக்கு நீங்க வரணும்னு நான் wishing you all the best.
That's the idea, bro. That's the idea. So this is the first slate. So first slate now.
Yeah.
So அவங்க they're also getting used to the camera, they're also getting used to the mic and everything.
Right. அதான் க்ரூம் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும் எப்பவுமே. ஆல் ஆஃப் அஸ் நம்மளே ஆரம்பிக்கும் போது நமக்கு எப்படி நிக்கணும்னு தெரியாது, எப்படி சிரிக்கணும்னு தெரியாது, how you face the camera தெரியாது.
So yeah, true, face the camera. So yeah,
but இன்னைக்கு குழந்தைங்கலாம் வந்து கேமராவோட தான் பிறக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு அவ்வளோ நாள் ஆகாது, அவங்க சீக்கிரமா அதை கத்துக்குவாங்க. And I'm sure you will be polished so much more better, and you already talented with good guidance. நம்ம ஊர்ல இருந்து ஒரு கே இண்டஸ்ட்ரி வர்ற மாதிரி நம்ம ஊர்ல இருந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியா வரணும் ஆக்சுவலா.
இவங்க அதான் கே பாப் தான். It's like so K pop மாதிரி தா பாப், தமிழ் பாப், ஸோ தா பாப்.
இல்ல, சந்தோஷ் சொன்னார் இல்லையா, that you need talent here, வேற ஒரு செப்பரேட் இண்டஸ்ட்ரியாவே இங்க இருக்க முடியுங்கிறது. I think best time to start that, where we have your own culture.
Yes, because of this. Yes,
There's so much we can talk about. Like Enjami வந்து spoke about our culture, நம்மளுடைய தாத்தா பாட்டி பத்தி பேசுனது மாதிரி நம்ம கிட்ட we have lot of stories to say. We have our own style.
true.
So அது எல்லாமே we have to bring it out to the world.
That's the idea. That's the idea.
Yes, fantastic, fantastic.
Everybody has a story and everybody has a style. So அதை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லணும்.
Yeah, and Jeeva பத்தி நான் சொல்லணும். நான் இண்டஸ்ட்ரிக்கு புதுசாக வரும்போது, நம்ம புதுசாக ஒரு ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணோம்னா நம்ம பசங்க எல்லாரையும் பார்ப்போம்ல, கிளாஸ்ல ஒரு ஃபேஸாக பார்த்துக்கிட்டே வருவோம். அதில் சில மூஞ்சிங்க மட்டும் கண்டிப்பாக இவன் நம்ம ஃப்ரெண்டாக இருப்பான்னு நமக்கு தோணும். ஜீவா அந்த மாதிரி ஆளு. மச்சான் எப்படி கிளாஸ் கட் அடிக்கணும், எப்படி வாத்தியார்ட்ட மாட்டிக்காம இருக்கணும், ஸ்பெஷல் நோட்ஸ் எங்க கிடைக்கும், இதெல்லாம் ஜீவாட்ட கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு friend I think from the beginning, and such a great good actor.
Thanks, thank you, thank you Karthi.
நான் ராமுக்கு உங்களுக்கு அவார்ட் நாங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம், உங்களுக்கு best actor award.
Hey, thanks man. ஆமா, அது பியூட்டிஃபுல் Moment அது. ஆக்சுவலி நான் வந்து ஏதோ ஒரு பொறின்னு சொல்லி ஒரு பயங்கரமான காவியத்தை பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அமீர் சார் வந்து கேட்டுட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி சைப்ரஸ்ல அவார்டு இருக்கு, ஃபங்க்ஷன் இருக்கு, வந்துருங்க அப்படின்னு. நான் சொன்னேன், சார் ஷூட்டிங் இருக்கு சார் அப்படின்னு. சரி ஓகே, நான் கார்த்தியை கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. So I think it was on my behalf.
So is recognized.
Actually Karthi தான் வாங்கினார் இந்த ஒரு இன்டர்நேஷ்னல் அவார்டு ஒன்று வாங்கினேன்னா.
Yeah.
So thanks, thanks Karthi, thanks for இப்போ இந்த மேடையை நான் சொல்லிக்கிறேன் thanks.
So I just, <laughs> இல்ல, I wanted to say that a good talent is recognized all over the world. So நல்ல டேலண்டா இருக்கும்போது எங்க இருந்தாலும் people pick it up. And Santhosh சொன்ன மாதிரி இன்கேஸ் டிலே ஆகுதுன்னா வருத்தப்பட்டுறாதீங்க. Whatever hard work you're doing, அது சேவிங்ஸ் அக்கௌண்ட் மாதிரி. It will pay back, it will connect, it will come back to you.
Just keep, yeah, true, true, true.
So all the best, all the best.